Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சம் கிராசரிஸ்லாம் வந்து இன்றைக்கி போய் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தோம். என்னெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து லூலு தான் வந்துட்டு போயிருந்தோம். நம்ம நினச்சி வந்துட்டு போயிருந்தேன். நான் வந்துட்டு ஒரு பொருளாக வந்துட்டு வாங்குறதுக்காக அங்கே போய் வந்துட்டு நிறையா பொருள் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தாச்சு. பில்லு பாருங்க, எவ்வளோ பெரிய பில்லுன்னு. இதெல்லாம் என்னென்ன வந்துட்டு வாங்கியிருக்கேன்னு சொல்லி மளிகை ஜாமான் வந்து வாங்குறதுக்காக வந்துட்டு கடைக்கு வந்துட்டு போகவே இல்லை. நான் வந்து ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் வந்துட்டு வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி தான் வந்துட்டு லூலு வந்துட்டு போயிருந்தேன். அங்கே வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நிறைய வெரைட்டி வந்துட்டு இருக்கும், கொஞ்சம் நல்லா வந்துட்டு இருக்குமா, சரி இப்போ வந்துட்டு வாங்கிட்டு வரலாமே சொல்லி போனோம். எப்பயுமே ஷாப்பிங் போனால் நல்லா குஷியாக கிளம்பிடுவோம். அப்படிதான் இன்னைக்கு காலைல வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்சு கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு கிளம்பணும். ஒரு 12 மணி வந்துட்டு ஆயிடுச்சு கிளம்பும் போதேவும். நல்லா பயங்கரமான வெயில் வந்துட்டு அடிக்குது. கிளம்பும் போது நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்படியே அதோடய வந்துட்டு ஷாப்பிங் போனால் நல்லா குஷியாக வந்துட்டு கிளம்பிடுவோம். அப்பெல்லாம் வந்துட்டு எந்த இதுவுமே தெரியவே இல்லை. திரும்பி வரும்போது ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே உள்ள ஏசியில் இருந்ததுக்கும் அப்புறம் அந்த வெயிலுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான தலைவலி வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்துட்டு படுத்துட்டேன். பிள்ளைங்க வந்துட்டு வந்துட்டாங்க ஸ்கூல்ல இருந்து. இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிற வேண்டிய ஐட்டம்லாம் வந்துட்டு இருக்குது. சரி அதெல்லாம் அப்படி எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு அப்படியே வந்துட்டு எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். இந்த பிள்ளை வந்துட்டு இதுக்குள்ள என்னடா இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக பக்கத்துலேயே வந்துட்டு உட்காந்துட்டு இருக்குது. உள்ள கொஞ்சம் ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் வந்துட்டு இருக்குது. என்னெல்லாம் எங்களுக்கு வந்தோடனே பேக்கை பார்த்தோம். உள்ள நுழைஞ்சோடனே வந்துட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே வந்துட்டு பேக்கெல்லாம் பார்த்துட்டு என்ன கடைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாம் மல்லிகை ஜாமான்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம், உங்களுக்கு எதுவும் வந்துட்டு வாங்கிட்டு வரலன்னு சொல்லி சொன்னோமா. இது உங்களுக்குலாம் என்னன்னாக்கா இந்த கடைக்கு போய் காய்கறி, பழம், அதுக்கப்புறம் இந்த மல்லிகை ஜாமான்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வரோம்னாக்கா எங்களுக்கு ஏதாவது வந்துட்டு வாங்கிட்டு வரலையான்னு சொல்லி கேட்பாங்க. இது எல்லாமே நான் மட்டுமே வந்துட்டு சமைச்சு நான் மட்டுமே வந்துட்டு சாப்பிட போற மாதிரி எங்களுக்கு எதுவும் வந்துட்டு வாங்கிட்டு வரலையான்னு சொல்லி கேட்பாங்க எப்பயுமே. அவங்களுக்கு என்னன்னாக்கா இந்த சாக்லேட்டு, சிப்ஸு இந்த ஐட்டம்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம்னா அதெல்லாம் அவங்களுக்கு. இந்த மளிகை ஜாமான் அதுக்கப்புறம் வந்துட்டு காய்கறிலாம் வந்துட்டு வாங்குறதெல்லாம் வந்துட்டு நானே வந்துட்டு சமைச்சு நானே சாப்பிட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு தானே வந்துட்டு வாங்கிட்டு வந்துருக்கீங்க, எங்களுக்கு அதுவுமே வந்துட்டு வாங்கிட்டு வரல அப்படின்னு வந்து சொல்லுங்க பிள்ளைங்க. உங்க வீட்டில் இதே மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்களான்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்துட்டு சொல்லுங்க. என் பாப்பு அப்படிதானே கேட்பீங்க?
அண்ணன் தான் கேட்பான்.
அண்ணன் தான் கேட்பான், இவங்க அண்ணன் தான் கேட்பான் அதெல்லாமே. எனக்கு எது வந்துட்டு வாங்கிட்டு வரலையா, வந்தோடனே வீட்டில் நுழைஞ்சோன்னே எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரே இடத்துல வந்துட்டு கிராசரிஸ் வந்துட்டு வாங்க மாட்டேன். ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு வாங்கி பார்ப்பேன். ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு எப்படி ரேட்லாம் வந்துட்டு என்ன டிஃப்ரென்ஸ் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்ப்பேன். இந்த டைம் வந்து நம்ம லூலுல வந்துட்டு வாங்கியிருக்கோம். பருப்பு ஐட்டங்கள், அரிசி ஐட்டங்கள் வந்துட்டு இங்கே வந்து வாங்கியிருக்கேன். இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே எல்லாமே பொருட்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே நல்ல குவாலிட்டியாக சூப்பராக வந்துட்டு இருக்குது. காசு கொடுத்தாலும் ஒருத்தனே வந்துட்டு சொல்லலாம்.
3 பேக் வந்துட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஃப்ரூட்ஸு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வைக்கிற ஐட்டத்துல எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்துடலாம். சீஸ் வந்துட்டு வாங்கி பட்டர் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தேன். அப்புறம் இது வந்து கியூப் கியூபாக இருக்கிற பட்டர். அதுக்கப்புறம் இந்த பட்டர் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு பெரிய
அப்புறம் இது ஜூஸ், இது வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு. யோகட்.
யோகட்.
அப்போ பன்னீர் இதெல்லாம் போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துடா.
பண்ணி
இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சிடலாம். வெளியில் வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு வச்சோம்னாக்கா இதாயிரும்.
புரியும்.
ஆமாம், வச்சுட்டு அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி சீசன் போல் ஸ்ட்ராபெரி வந்து நிறையா வந்துட்டு இருந்துச்சு. அங்கே நிறைய வெரைட்டிலையும் பெரிய சைஸ்லேயும் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சைஸ்லேயும் நிறையா வந்துட்டு இருந்துச்சு. நான் 2 பாக்ஸ் வந்துட்டு ஸ்ட்ராபெரி வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஒரு பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம்னாக்கா இந்த பிள்ளைங்களே காலி பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு ஒன்று கூட தர மாட்டாங்க. சாப்பிட்டு பார்க்கறது கூட எப்படி இருக்குன்னு பார்க்கறது கூட. அதனால இன்னைக்கு வந்து 2 பாக்கெட் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தாச்சு.
ரெண்டுத்தையும் காலி பண்ணிட்டேன்.
ரெண்டுத்தையும் நீ காலி பண்ணிடுவியா? இது ஒன்று எவ்வளோ தெரியல, கம்மியாக தான். எப்பயும் விற்கிற விலையை விட வந்துட்டு இப்போ வந்துட்டு கம்மியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸ்ட்ராபெரி வந்துட்டு வாங்கியிருந்தோம். அப்புறம் இது வந்து கிரேப்ஸு, இந்த கிரேப்ஸு
பெருசு பெருசாக இருக்கும்.
பெரிய கிரேப்ஸ், இந்த கிரேப்ஸ்
நான் சாப்பிடட்டுமா?
சாப்பிடு நல்லா உட்காரு. அப்புறம் மஞ்சள் கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அந்த மஞ்சள் கிழங்கு வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்துட்டு இப்போ நிறைய ட்ரெண்டில் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. மஞ்சள், இஞ்சி, நெல்லிக்காய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் வந்துட்டு மொத்தமாக அரைச்சி ஃப்ரீஸ் பண்ணி வந்து எடுத்து வச்சு காலையில் வெறும் வயிற்றுல வந்துட்டு குடிச்சாக்க ரொம்ப நல்லதுன்னு வந்துட்டு சொல்கிறாங்க. சரி, நம்மளும் வந்து வாங்கி அங்கே பார்த்தேன் இருந்துச்சு, சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு இந்த கிழங்கு வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். நல்லா வாசனையாக அப்படியே பார்க்கறதுக்கு கலர் பாருங்க, சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இங்கே பாரு எவ்வளோ வாசனையாக இருக்கு, மஞ்சள் வாசனை அடிக்குதுல. இதில் தான் இதை தான் நல்லா காய போட்டு மஞ்சள் வந்துட்டு அரைக்கிறது. நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்குது. இதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோவே 99 ரூபா தான். இது நான் 32 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ கால் கிலோ வந்துட்டு இருக்குது, 32 ரூபா. அப்புறம் மாம்பழம், மாம்பழம் உயிர், மாம்பழம், பலாப்பழம், அப்புறம் என்ன பிடிக்கும் உனக்கு?
ம்.
நொங்கு. இந்த சீசன்ல மாம்பழம், பலாப்பழம், நொங்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பிள்ளைக்கு.
ம்.
எனக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஸ்ட்ராபெரியும்
அதெல்லாம் ஸ்ட்ராபெரிலாம் வந்துட்டு நம்ம வந்து அவ்வளோவா எப்பயாவது ஒரு டைம் சாப்பிடக்கூடியது தான். அப்புறம் இது வந்து பப்ளி மாஸ் ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
எப்படி இருக்கும்?
இது ஒரு ஆரஞ்சு,
என்னமோ இவ்வளோ பெருசா இருக்கு.
பப்ளி மாஸ் ஆரஞ்சா, 2 ஆரஞ்சு வந்துட்டு இதில் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
இது என்ன இவ்வளோ பெருசா இருக்கு?
அப்புறம் பப்ளி மாஸே இருந்துச்சு அங்கே. பப்ளி மாஸ்லாம் ஸ்கூல் படிக்கும் போது சாப்பிட்டது. இங்கே பார்த்தோன்னே இன்னைக்கு வந்து வாங்கிடலாம். பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு பார்த்ததே கிடையாது. வீடியோவில் பார்த்துருக்கீங்களா? பையன் வந்து பார்த்தேன்னு சொன்ன நல்ல வாசனை சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஸ்கூல் படிக்கும் போது வந்துட்டு ஸ்கூலுக்கு வெளியில வந்துட்டு விற்பாங்க. ஒரு பீஸ் வந்துட்டு 1 ரூபாயோ எவ்வளோ வந்துட்டு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னே வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு பழம் வந்து ஒரு பழம் வந்துட்டு 73 ரூபாய்.
பார்க்க பலூன் மாதிரி இருக்கு, பால் மாதிரி இருக்கு.
நல்ல வாசனை சூப்பராக இருக்கு. கட் பண்ணி பார்க்கலாம் லாஸ்டா, சரியா?
ம், பபிளி மாசா.
அப்புறம் எல்லோ கலர் தர்பூசணி,
ஆனா உள்ள
உள்ள ரெட் கலர்ல தான் வந்துட்டு இருக்கும். இது வெளியில வந்துட்டு எல்லோ கலர்ல வந்துட்டு இருக்குது. இது ஒரு பழம் 85 ரூபாய். பெரிய நாங்கள் வந்து காரை வந்து எடுத்துட்டு போகல. ஏன்னா வந்துட்டு காயும் பழம் வந்துட்டு வாங்க போறோம்னு சொல்லிட்டு 2 பைய எடுத்துட்டு ஸ்கூட்டியை வந்துட்டு எடுத்துட்டு போயிட்டோம். கார் எடுத்துட்டு போயிட்டு நிறைய வந்துட்டு வாங்கிட்டு வந்துருக்கலாம். பழம் வந்துட்டு கொஞ்சமாக தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தேன். அதனால பெரிய தர்பூசணி வந்துட்டு வாங்கிட்டு வரல, சின்னதாக இது மட்டும் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த தர்பூசணி வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். காரில் போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய ஐட்டமே வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருக்கலாம். ஏன்னா நான் காயெல்லாம் வந்துட்டு வாங்கவே இல்லை. பழமும் வந்துட்டு இவ்வளோதான், இந்த பழம் மட்டும் தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். அப்புறம் சாப்ஸ்டிக் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு
ஸ்டிக்கு.
சாப்ஸ்டிக்கு இது வந்து 1.35 ரூபா, 2 வந்துட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து நீ ஒரு வாரத்தில் வந்து லீவ் விட போகிறாங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக வந்துட்டு வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்து வந்தேன். அப்புறம் ஒரு அப்பளக்கட்டு, அப்புறம் இது சில்லி ஃப்ளேக்ஸு, அதுக்கப்புறமா பீஸா சீசனிங் இது, அப்புறம் வந்துட்டு இது இத்தாலியன் மிக்சடு ஹர்ப்ஸ்.
ரெண்டு
இது இதில் வந்து எல்லாமே வந்துட்டு இருக்குது, மிக்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு வாங்கிட்டு வந்த 3 இது எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தேன்.
இதுக்கு முன்னாடி இருந்துச்சுல நம்ம கிட்ட.
இந்த பையில இருந்தது காலி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்த பைக்கு, இந்த பையில வேற எதுவும் வாங்கிட்டு வந்தோம்.
அடுத்தது ஓப்பன் பண்ணலாமா? அடுத்தது வந்துட்டு இப்போ வெயில் நல்லா அடிக்குதா, இப்போ வந்துட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வந்துட்டு அரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மிளகா வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தேன். 1 கிலோ மிளகா இது.
எவ்வளோ இது?
இது வந்துட்டு 220 ரூபாய் ஒரு கிலோ. நல்ல மிளகாயாக வந்துட்டு இருந்துச்சு. எப்பவுமே மிளகா வந்துட்டு வாங்கும் போது நல்லா அந்த பழுத்து போகாமல் வந்து இருக்கிற மாதிரி வந்துட்டு வாங்கிக்கணும். அந்த மாதிரி இருந்தாலும் வந்து அதை வந்து போட்டு வந்துட்டு அரைக்கக்கூடாது. அதெல்லாம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல மிளகாயை போட்டு வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறணும். மிளகா அரைக்கிறதுக்காக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக மிளகா வந்துட்டு 1 கிலோ வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி மல்லி வந்து 1 கிலோ வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் மீல் மேக்கர்,
இப்போ 1 கிலோ வாங்கலை.
அதுக்கப்புறமா கஸ்டர்டு
இது பீசஸ் எதுக்கோ?
பவுட்ரு, அப்புறம் சாட் மசாலா,
சாட் மசாலா,
பேசிட்டே இருக்காது, ஆம்சூர் மசாலா, இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
மசாலா,
அப்புறம் பாஸ்தா, சீஸ் வேறு இருக்கு பாப்பா, இங்கே மசாலா சீஸ் வேறு கொஞ்சம் உள்ள வச்சுட்டு வந்துடுறா. சீஸ் மசாலா சீஸ் பீஸா பண்ணுறதுக்கான இது, இதை தூக்கி உள்ள வச்சுட்டு வந்துடலாம்.
மசாலா.
மெதுவாக திறந்தாட. அப்புறம் 2 பாக்கெட்டு பாஸ்தா. இதுவும் பாஸ்தா தான். இது வந்துட்டு இந்த என்ன பாஸ்தா, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆலிவ்ஸு, அதுக்கப்புறமா மிக்சடு ஹெர்ப்ஸு, பூண்டு, இதெல்லாமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாதிரியான ஒரு பாஸ்தா. இந்த என் பையன் தான் அந்த பாஸ்தா பயங்கரமாக வந்துட்டு சாப்பிடுவான். அவனுக்காக இந்த மாதிரி வந்துட்டு 2 பாக்கெட் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் பெரி பெரி மசாலா, அப்புறம் அவல் பாக்கெட்.
அவல் என்ன எவ்வளோ பெருசாக இருக்கு?
அவல் ஒரு அரை கிலோவா, 1 கிலோவா? அப்பா தான் அவல் வந்துட்டு வாங்கினாரு. அரை அரை கிலோ 36 ரூபா தான் அரை கிலோ. 1 கிலோ வந்துட்டு 60 ரூபா நினைக்கிறேன், 67 ரூபாய் நினைக்கிறேன். நல்லா உட்காரு. சிவப்பு அவல் இது, இது வந்துட்டு வெள்ளை அவல்,
ப்ரௌன் கலர் இருக்கு.
ப்ரௌன் அவல். இந்த பிள்ளைகிட்ட வந்துட்டு ஒரு வார்த்தையை தப்பாக பேசுறோன்னு வச்சுக்கோங்களேன், இது அப்படி தான் சொல்லணும் இப்படி தான் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்.
நான் தானே பேசுறேன், நான் தானே பேசுறீங்களா?
கரெக்டாக தான் பேசுகிறேன்னா ஏதாவது ஒரு வார்த்தை நமக்கு வாயில் வந்துட்டு வரலன்னா இது இப்படி இல்லைம்மா, அது இப்படி தான் சொல்லணும்னு சொல்லுவியா இல்லையா?
சொல்லுவேன், எல்லாமே சொல்லுவேன்.
கஸ்தூரி மேத்தி. அப்புறம் இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருந்துச்சு. சக்கரவள்ளி கிழங்கு வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஓப்பன் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இது எல்லாமே பருப்பு ஐட்டம் தான். பொட்டுக்கடலை,
பொட்டுக்கடலை,
வேர்க்கடலை எல்லாமே கம்மி கம்மியாக தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருப்பேன். அரை கிலோ 1 கிலோ. ஏன்னா வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் இங்கேயே வந்துட்டு வாங்கலாமான்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் சாம்பிளுக்காக வந்துட்டு வாங்கிட்டு வந்தது எல்லாமே இது. அப்புறம் உளுந்து வந்து 1 கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன்.
அரிசி,
இது சீரக சம்பா அரிசி. அப்புறமா துவரம் பருப்பு. இது வந்து பொங்கல் அரிசி. பொங்கலுக்குன்னு தனியாக வந்துட்டு அரிசி வந்துட்டு இருக்குது. இதில் வந்து பொங்கல் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துட்டு வரும் இந்த பொங்கல் அரிசியை செய்யும் போது. இதில் வந்துட்டு 1 கிலோ 1.5 கிலோ வாங்கணும். 1.5 கிலோ வந்துட்டு இந்த பொங்கல் அரிசி வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பாஸ்மதி ரைஸ், இது வந்துட்டு ஹைதராபாத் பாஸ்மதி ரைஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. 110 ரூபா 1 கிலோ. ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க வந்து சொல்கிறேன். நல்லா இருந்துச்சுனாக்கா இதுலேயே வந்துட்டு வாங்கிக்கலாம் அடுத்த டைம். ஏன்னா இந்தியா கேட்லாம் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்குதா, சரி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு இதை வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
இந்தியா கார்டு.
அப்புறம் இந்த அரிசி, இது என்னது, கிச்சடி பொன்னி. இது வாங்குறதுக்காக இது மட்டும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு 1 கிலோ வந்துட்டு வாங்க ஆரம்பித்தோம். அப்புறம் எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ வந்துட்டு வாங்கியாச்சு. இது வந்துட்டு சாப்பாட்டு அரிசி தான். இது வந்து ஆக்கி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி ஆக்கி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுனாக்கா இதே போல் வந்துட்டு அடுத்த டைம் வந்துட்டு வாங்கலாம்னு பார்க்குறேன். இது வந்து 1 கிலோ 70 ரூபா, 62 ரூபா. 1 கிலோவுக்கும் கொஞ்சம் கூட வந்துட்டு இருக்குது. 62 ரூபா 1 கிலோ இந்த அரிசி. அப்புறம் இட்லி அரிசி மட்டும் 2 கிலோ வந்துட்டு வாங்கினேன். இட்லிக்கே வந்து அரைச்சி வச்சு ரொம்ப நாள் வந்துட்டு ஆயிடுச்சு. இப்பெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு வாரத்துக்குலாம் இட்லி அரிசி தோசை மாவுலாம் வந்துட்டு அரைச்சி வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு இட்லியை வந்துட்டு நான் ஆட்டி வைக்கிறதே கிடையாது. டெய்லி வந்துட்டு ஏதாவது கொஞ்சமாக வந்துட்டு அரைச்சி வந்துட்டு வச்சுக்கிறது. ஒரு இன்னைக்கு நைட் வந்துட்டு அரைச்சி வைக்கணும்னா நாளைக்கு காலையில் வந்துட்டு காலியாகிற மாதிரி தான் வந்துட்டு அரைச்சி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வந்துட்டு மாவு ஆட்டி வைக்கிறதே கிடையாது. அதனால் இட்லி அரிசியை வந்துட்டு வாங்கவே இல்லை. ஒரு 1.5 மாதம் பக்கம் வந்துட்டு ஆயிடுச்சு இட்லிக்கு வந்துட்டு மாவு ஆட்டி வச்சேவும். சரி, இன்னைக்கு வந்து ஒரு 2 கிலோ மட்டும் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சமாக வந்துட்டு அரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இது இட்லி அரிசி வந்து 2 கிலோ. அப்புறம் பாசிப்பருப்பு. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு பாக்கெட் தான் இருக்குது. கல் உப்பு 2 பாக்கெட்டு, தூள் உப்பு 2 பாக்கெட் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து போட்டாச்சு. 3 பேக்கும் காலி. இந்த கட்டப்பை உடஞ்சே போச்சு. கீழே இறக்கி வைக்கும் போது கீழே வந்துட்டு உடஞ்சிருச்சு. நல்ல வேளை அங்கே வந்துட்டு உடையல, இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உடஞ்சிச்சு.
லாஸ்ட் டைம் கட் பண்ணி பார்க்கணும்னு சொன்னீங்க.
கட் பண்ணி பார்க்கலாமா?
நான் போய் கத்தி எடுத்துட்டு வரேன்.
இது ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கத்தி எடுத்துக்கலாம். வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே வந்துட்டு இதுதான். இந்த மல்லியும் மிளகாவும் வந்துட்டு நாளைக்கு தான் காய போட்டு வந்துட்டு அரைச்சி வைக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் நல்லா காஞ்சிரும், ஒரு அரை நாள் நல்லா காஞ்சிரும் மிளகாலாம். மல்லி மட்டும் வந்துட்டு வறுத்து அரைக்கணும். இதை வந்துட்டு காய போட்டு வந்துட்டு அரைச்சி வச்சாலே வந்துட்டு போதும்.
நான் கட் பண்ண போகிறேன்.
இவ கட் பண்ணுறதுக்காக வெயிட்டிங்.
கட் பண்ணட்டுமா?
நாங்கள் தான் கட் பண்ணுவேன். உனக்கு அதை எப்படி கட் பண்ணணும்னு தெரியாத பாப்பா. அப்படி கட் பண்ணக்கூடாது.
எப்படி கட்?
சென்டராக வந்துட்டு கட் பண்ணி உரிச்சு எடுக்கணும். இரு இரு, நான் வர்றேன். இரு இரு, கட் பண்ணிடாத. பாப்பா சொன்ன கேட்கணும்.
இங்கே கட் பண்ணும்.
கிரேப்ஸு, மஞ்சள். நான் இதை பண்ணும் போது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன் எப்படி பண்ணி வைக்கிறதுன்ட்டு. மாம்பழம்லாம் வந்து கொஞ்சம் காயாக தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம், பழுத்துக்குமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஸ்ட்ராபெரி. இப்போ வெயிலுக்குலாம் வந்துட்டு ஃப்ரூட் கஸ்டர்ட்லாம் வந்துட்டு பண்ணலாம் சொல்லிட்டு தான் இது கஸ்டர்ட் பவுட்ரு வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இதை கட் பண்ணி பார்க்கலாம் தம்பி, எப்படி இருக்குன்னு பாருவேன். இருடா, இது நான் சாப்பிட்டு பார்த்தே ரொம்ப நாளாயிடுச்சு.
ஆனால் உங்கள் டேஸ்ட் தெரியாதா?
தெரியும். இந்த கத்தி எடுத்துகிட்டு வந்திருக்க பாப்பா.
நம்ம ஒன்று கட் பண்ணுவோம். உள்ள எப்படி இருக்கும்? நானே போயிட்டு
பாப்பா வேற கத்தி எடுத்துட்டு விட போடா. ரொம்ப ஹார்டாக இருக்கு இது.
இந்தாங்கம்மா.
எப்படி சொல்லி பாப்பா. எப்படி பத்தியா ஆரஞ்சு கலர்ல இருக்கா,
ஆரஞ்சு கலர் இல்லை,
பிங்க் கலர்ல,
பீச் கலரில் இருக்கு. இனிப்பாவே இல்லை.
புளிப்பா இருக்குண்ணா,
நான் ஸ்ட்ராபெரி சாப்பிட்டதுனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கு.
புளிப்பு நல்லா இருக்கு.
ஆ
ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டேன்.
அப்படியே சாப்பிடக்கூடாது, கூட பிச்சு தரேன். இங்க பிடிச்சி அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கு. வந்து பாப்பா ஸ்கூல்ல வைப்பாங்க ஒரு பீஸு. பெருசாகவும் இருக்கும், இது சின்னதாக இருக்கும். ஆட்டாத. இந்த தம்பி ஒன்று சாப்பிட்டு பாரு.